Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மிளகு வறுவல் பார்க்க போகிறோம். மிளகு வறுவல்னால் எதில் சிக்கனில் மட்டனில் இப்படி செஞ்சு தான் பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரலையும் கல்லீரலையும் வச்சு ஒரு சூப்பரான மிளகு வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. பார்த்தீங்கன்னா தவா வச்சு ஒரு 50 மில்லி ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பூனு. இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறது. கல்லீரலும் ஈரலையும் வச்சு, சிக்கன் ஈரலும் கல்லீரலும் வச்சு செய்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அதில் வந்து ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆயில் ஊற்றணுமே இதை போடணும் நம்ம, அப்போ தான் கருகிடாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி மசால் வந்து ஒரு ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, பெப்பர் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆயிலை வந்து கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இது கூட வந்து சேர்த்திக்கலாம். ஒரு 50 கிராம் அளவு சேர்த்திக்கோங்க. அரை கிலோ தான் நம்ம ஈரலும் கல்லீரலும் எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா வந்து ஆயிலை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த கலரே பாருங்கள், நல்லா ரெட்டிஷாக. ஆயில் எப்பயுமே வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டோன்னு வைங்க, நல்லா ரெட்டிஷாக வரும். பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். அதில் சேர்த்து நல்லா கலக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக நம்ம வந்து அரை டம்ளர் வந்து தண்ணி அதில் வந்து கலந்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து வந்து சேர்த்திக்கலாம். இப்போ ஆயிலெலாம் பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இது கூட வந்து அந்த ஈரலை சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இப்போ அந்த ஈரல்லாம் போட்டுட்டோம். நல்லா கலக்கிக்கலாம். இந்த ஆயிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து குக் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கிளறிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஈரலுக்கு வந்து மிளகுத்தூள் தான் மெயினு. ஃபஸ்ட்டு ஒரு தாட்டி சேர்த்தணும், இப்போ ஒரு தாட்டி சேர்த்தணும், இறக்க போவேல ஒரு தாட்டி நம்ம 2 ஸ்பூன் சேர்த்து இறக்கிக்கணும். 3 தாட்டி வந்து இது பேரே பார்த்திங்கன்னா மிளகு வறுவல் தான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்தி நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வந்து குக் ஆகணும்.
தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் குக் ஆகணும். அப்புறம் மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கல்லீரலாம் கொஞ்சம் வந்து வேகாது. 2 தாட்டி நம்ம தண்ணி வந்து சேர்த்து நல்லா குக் பண்ணணும். இப்போ முதல் தாட்டி நம்ம தண்ணி சேர்த்திருக்கிறோம். இதை வந்து நல்லா தண்ணி சுண்டி வர அளவுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணிலாம் வந்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்கன்னா சுண்டி வந்துருச்சு. இப்போ மறுபடியும் மூணாவது தாட்டி நம்ம பெப்பர் போடுறோம். இப்போ பெப்பர் மறுபடியும் 2 ஸ்பூன் போட்டு ஒரு பரட்டி பரட்டி மறுபடியும் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு மெயினே பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி 2 தாட்டி நம்ம வந்து வேகிறதுக்காக ஊற்றுறோம். அதுதான் மெயின். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. வெறும் மசாலா ஐட்டம், மிளகுத்தூள் தான் இதுக்கு மெயினான பொருள். இப்போ பாருங்கள், நல்லா வணக்கிட்டேன். இப்போ மறுபடியும் வந்து சூப்பராக பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ மறுபடியும் ஒரு டம்ளர் வந்து நான் வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ மறுபடியும் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். எப்பயுமே இந்த சிக்கன் குழம்போ இல்லை வந்து கிரேவி இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யலை, ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் இருக்கிற ஆயிலே நிறையா பிரிஞ்சு வரும். ஆயில் கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. இது மறுபடியும் வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் வந்து தண்ணியெலாம் நல்லா சுண்டி வற்ற வரணும்.
பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்து ஆயிலெலாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம மிளகு ஈரல் வறுவல் சூப்பராக ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பவுல்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரச சாதத்துக்கு வச்சு சும்மா கடிச்சிக்கு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஈரல் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மிளகுல செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப எம்மியாக இருக்கும். இது ரச சாதம், தனியாக சுட சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சைடிஷாக டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.